Tanuguru சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன செய்யலான்னா, பச்சை மொச்சக்கொட்டை இருக்குது இல்லைங்க, அந்த பச்சை மொச்சக்கொட்டையை உரித்து அதை தனியாக அது அவரைக்காய் மாதிரியே இருக்குங்க, தொளிச்சா அதில் உள்ள பருப்பு இருக்கும். அதை வந்து நான் தண்ணி கொஞ்சம் ஊற்றி விசில் போட்டுடலாங்க. ஒரு 3 விசில் வேக வச்சிடலாம். ஏன்னா கொஞ்சம் பருப்பு அழுத்தமாக இருக்குங்க. நம்ம குழம்புல போட்டால் டக்குன்னு புளியெல்லாம் ஊற்றில வெந்து வராது. அதனால ஒரு 3 விசில் விட்டுருவோம். மிளகாட்டி தான் வைக்க போகிறேங்க, கத்திரிக்காயெல்லாம் போட்டு. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 25 சின்ன வெங்காயம் இருக்கும், உரிச்சு வச்சுருக்கிறேனுங்க. பூண்டு ஒரு, ஏன்னா மொச்சக்கொட்டை இதெல்லாம் போடுறதுனால கேஸ் ட்ரபிள்ங்கிறதுனால பூண்டு ஒரு நல்ல முழு பூண்டை உரிச்சு வச்சுருக்கிறேனுங்க. தக்காளி ஒரு பழம், புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுருக்குதுங்க. இது வந்து கத்திரிக்காய் ஒரு 5-6 கத்திரிக்காய் இருக்குது. இந்த கத்திரிக்காயும் சேர்த்தி போட்டு தான் நம்ம வைக்க போகிறோம். எப்படி வைக்கலான்னு பார்க்கலாங்க. அதை வச்சு விசில் விட்ருவோம் ஃபஸ்ட்டு. இப்போ குழம்புக்கு நம்ம ஒரு மசால் வணக்கி வைக்கணும். அந்த மசால் வணக்கி வச்சிடலாங்க. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, முழு உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். சீரகம் ஒரு 1/4 ஸ்பூனுங்க. அது நல்லா பொரியட்டுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த இதையே போட்டுருவோம். வெங்காயம், தக்காளி பழம் இதை போட்டு இது நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்க, ஓரளவுக்கு பொரிஞ்சிருச்சு. இப்போ பூண்டு, வெங்காயம், அந்த முழு தக்காளி பழத்தையும் உள்ளே போட்டுருவோம். பாருங்க, இதை விசில் விட்டுருவோம். 3 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளியும் போட்டிருக்கோம். இது நல்லா வணங்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டு விட்ருவாங்க, அப்போ தான் சீக்கிரம் வணங்கி வரும். இதை சிம்மில் வச்சுட்டு நல்லா வணக்கி விடலாங்க. அதுக்குள்ளே கத்திரிக்காயும் அதை கட் பண்ணிட்டு வந்துடலாங்க. பாருங்க, கத்திரிக்காய் நான் இந்த அளவுக்கு கட் பண்ணிட்டேன். ஒரு 4 அவரைக்காய் இருந்துச்சு, சரி அதையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு இதுலேயே போட்டேனுங்க. இப்போ பாருங்க, நல்லா ஒரு கை தேங்காய் பூ போட்டு இதைய நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுறலாங்க. பாருங்க, நல்லா தேங்காய் போட்டு வணக்கிட்டு ஒரு 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுனுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணி இதை கிளறியாச்சு. இதை கொண்டு போய் ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாங்க. அரைக்கையில் கண்டிப்பாக பெருங்காயத்தூள் மிக்சியில் இதை மாற்றியில் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. மற்ற குழம்புக்கெல்லாம் நீங்கள் தேங்காய் கம்மியாக போட்டிங்கன்னா புளிக்குழம்புக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இந்த புளிக்குழம்புக்கு தேங்காய் கொஞ்சம் அதிகமாக போட்டு வச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்குங்க. ஒரு சின்ன தேங்காய் முடியில் ஒரு அரை மூடி தேங்காய் கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், நம்ம அதை ஆறி அரைக்கிறதுக்குள்ள அதை ஆறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்பு தாளிச்சு விட்டுறலாம். எண்ணெய் ஊற்றி வெந்தயம், கடுகு, ஒரு வரமிளகா கிள்ளாமல் முழுசாக போடணுங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு இது நல்லா ஒரு பொரி பொரிஞ்சோடனே காயை போட்டுடலாங்க.
காய் சேர்த்திட்டு காமிக்கிறேன். இந்த கத்திரிக்காய் போட்டு ஒரு வணக்கு வணக்கிட்டுங்க. மொச்சை பருப்பில் அந்த வேக வச்சுருந்தோம்லங்க, அதிலிருந்து தண்ணியை எடுத்துட்டு அந்த அந்த மொச்சை பருப்பையும் போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கி விடணுங்க. வணக்கிட்டு இப்போ புளி கரைச்சி இதில் ஊற்றிடலாங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் புளி கரைச்சி தண்ணி ஊற்றி விட்டோம். இது நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம ஆறி இருக்கும், அதை போய் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. பெருங்காயத்தூள் போட்டு அரைச்சிட்டோம். பாருங்கள், பெருங்காயத்தூள் போட்டாச்சு. புளிக்குழம்புக்கெல்லாம் அரைக்கையில் சூட்டோடு போடக்கூடாதுங்க. ஆறி அரைக்க போகையில் பெருங்காயத்தூள் போட்டு அரைச்சிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் நம்ம ஒரு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இதுவும் குறைச்சிருச்சு. நம்ம இதையும் அரைச்சாச்சு. இப்போ இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், மிளகெல்லாம் அரைச்சி ஊற்றியாச்சு. உங்களுக்கு நல்லா அது பாட்டு கொதிக்கிட்டுங்க. இது கொதிச்சு வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இந்த குழம்பு பொறுத்த வரைக்கும் லைட்டாக காரமும் தேங்காயும் புளிப்பும் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கொதி வந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், குழம்பு அருமையாக கொதிச்சிருச்சு. சூப்பரான மொச்சக்கொட்டையும் கத்திரிக்காயும் போட்ட குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இது வரைக்கும் Tanuguru Vlogs பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்க.